வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித jothidam மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பதிவு பார்த்திங்கன்னா சிறப்பு பதிவு. guru பகவான் மே மாதம் பெயர்ச்சி ஆகிறாரு. பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் எந்த மாதிரி உங்களுக்கு அந்த பலனை கொடுக்க போகிறாரு. நம்ம இந்த இது தொழிலில் நல்லாயிருக்கும், உங்களுக்கு வேலையில் நல்லாயிருக்கும், ஏற்கனவே வேலையில் பிரச்சனையாக இருக்குது, இப்படி நிறைய பலன்கள் நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறோம். அது முழுமையாக நீங்கள் எப்போ அடைய போகிறீங்க, எந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அந்த பலன்கள் எல்லாமே வந்து சேரப்போகுது அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் இந்த பதிவு, சிறப்பு பதிவு. இதில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய ராசி அன்பர்கள் மகர ராசி அன்பர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு guru பகவான் நான்காம், அதாவது guru பகவான் மகர ராசி அன்பர்களுக்கு நான்காம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகும்போது மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய நேரம். ஏழரை சனியிலிருந்து வெளியில வந்துட்டு இருக்கிறீங்க, இன்னும் முழுமையாக முடியல. இன்னும் ஒரு வருட காலத்திற்கு உங்களுக்கு அந்த ஏழரை சனியினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அந்த முழுமையாக விடுபடாத ஒரு சூழ்நிலையில இந்த guru peyarchi பார்த்தீங்கன்னா ஒரு நிம்மதி பெருமூச்சு, ஏதோ ஒரு கொஞ்சம் படுத்தா தூக்கம் வருது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைக்கு இந்த guru peyarchi மகர ராசி அன்பர்களுக்கு மிக சிறப்பான பலன்களை கொடுக்க போகுதுன்னு தான் சொல்ல போகிறோம். அதை நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அந்த ஒவ்வொரு பதிவுலையும் உங்களுக்கு ஆன்மீக சம்பந்தமான சில விஷயங்கள் சொல்லியிருப்போம். எல்லாருமே நினைக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நாங்கள் பரிகாரம் தான் பண்ணணுமா, வேறு எதுவுமே நாங்கள் பண்ணுனா எங்களுக்கு பிரச்சனையிலிருந்து வெளியில் வர முடியாதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. பரிகாரம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுக்குள்ளேயே சில பரிகாரங்கள் இருக்குது. அதே சமயத்தில் வெளியில், அதாவது கோயிலுக்கு சென்று செய்யக்கூடிய சில பரிகாரங்களும் இருக்குது. இந்த guru peyarchi காலகட்டத்தில் இந்த மகர ராசி என்பர்கள் எந்த விதமான ஒரு தெய்வ வழிபாடு பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படின்றத நம்ம இந்த பதிவில் சொல்லியிருப்போம். அதனால் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மகர ராசி அன்பர்கள் சொன்னாலே எல்லோருக்குமே ஒரு நினைவுக்கு வருவது அந்த சனி பகவான். சனிக்கு உண்டான ஒரு ராசி அன்பர்கள் மகரமும் கும்பமும். இதில் மகர ராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா மிகுந்த கும்ப ராசியை விட மகர ராசி அன்பர்கள் நிறைய, அதாவது அந்த உழைப்புக்கு தயங்கவே மாட்டாங்க. தன்னை தானே உருக்கி கொண்டு அப்படியே மெழுகா உருக்கிப்பாங்க. தன்னுடைய குடும்பத்திற்காக அப்படி வேலை செய்யணும்னு சொல்லியாச்சுன்னா போகிற மகர ராசி அன்பர்கள் மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவிற்கு இந்த மகர ராசி அன்பர்கள் தன்னுடைய உழைப்புல மிக பெரிய வெற்றியை அடைந்தவர்கள்னு சொன்னோன்னா இந்த மகர ராசி அன்பர்கள் தான். உழைப்பின் மூலமாக மட்டுமே வெற்றியை அடைய முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களும் இந்த மகர ராசி அன்பர்கள். அதே சமயத்தில் இந்த மகர ராசி அன்பர்கள் பார்க்கறதுக்கு மிக எளிமையாக இருப்பாங்க. அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் சொத்துக்கள் இருக்கும், அது வெளியில தெரியவே தெரியாது. இவர்கிட்ட இவ்வளோ சொத்து இருக்குதா, இவ்வளோ ஒரு பணபலம், இவ்வளோ ஒரு ஆள் பலம், அடுத்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ மதிப்பு மரியாதை எல்லாம் இவர்கிட்ட எவ்வளோ இருக்குது, ஆனால் அவரை பார்த்தா அப்படி தெரியவே இல்லையே, ரொம்ப எளிமையாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு உலகத்தில் நிறைய பெரிய பெரிய மனிதர்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த மகர ராசி அன்பர்களாக தான் இருப்பாங்க. மிக எளிமைக்கு அடையாளம்னு சொன்னாலே இந்த மகர ராசி அன்பர்கள் தான். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த guru பகவான் பார்த்திங்கன்னா எந்த ஸ்தானத்திற்குரியவர்னு முதல்ல பார்க்கணும். மகர ராசி அன்பர்களுக்கு guru பகவான் எப்போதுமே ஒரு விரயத்தை கொடுக்கக்கூடிய guru பகவானாக தான் இருப்பார். ஏன்னா முயற்சி ஸ்தானத்திற்கும் ஒரு விரயஸ்தானத்திற்கும் உரிய guru பகவான் இந்த மே மாதம் பார்த்திங்கன்னா 4ஆம் இடத்திலிருந்து, அதாவது சுகஸ்தானத்திலிருந்து 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். guru பகவான் விரயத்தை கொடுத்தாலும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு சுப விரயமாக தான் கொடுக்க போறார். எப்போதுமே இந்த மகர ராசி அன்பர்களுக்கு guru தசையோ guru புத்தியோ இல்லை guru அந்தரமோ இல்லை guru கோச்சார நிலவரப்படி நல்ல இடத்துக்கு வந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த டயத்துல இந்த மகர ராசி அன்பர்கள் நிறைய சுப செலவுகள் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. வீடு வாங்குறது, ஏதாவது ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறது, அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு பூர்வீக சொத்துக்கள்லாம் நிறைய பேச்சு அப்போதான் உங்களுக்கு நிறைய வரும். அந்த மாதிரியான தசாபுத்தி அந்தரம் நடக்கும்போது தான் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு சுப செலவுகள் அதிகமாக வரக்கூடிய நேரம். இந்த guru peyarchi இந்த மகர ராசி அன்பர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 40 நாள் guru peyarchi ஆன உடனே ஒரு 40 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நிறைய சாதகமான ஒரு பிரச்சனைகள்லிருந்து வெளியில வரக்கூடிய நேரம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு. கடன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீள முடியாத கடன், வெளியில வட்டிக்கு பணம் வாங்கி நீங்க அந்த தொழிலை செஞ்சிட்ருக்கிறீங்க. அந்த தொழிலில் உங்களுக்கு கடந்த காலத்துல விரயத்தை தவிர எப்படியாவது அந்த தொழிலை நம்ம விரயத்திலிருந்து ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் செய்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடந்த காலத்தில் தோல்வியில தான் முடிஞ்சிருக்கும். ஏன் ஏழரை சனி, ஜென்ம சனி, இப்படி நிறைய விஷயங்கள் மூலமாக உங்களுடைய மூன்றாம் இடத்துலயே ராகு பகவான் இருக்கும்போது அந்த முயற்சியில எல்லாமே உங்களுக்கு ஒரு தோல்வி, தடை, அது அப்புறம் பார்த்தீங்கன்னா கால இழுபறி, ஒவ்வொரு விஷயமும் நடக்கிறதுக்கு ஒரு நீண்ட காலம் ஆகுது. ஒரு வேலையை எடுத்தோம், நம்ம இதை முடித்தோம், இதுலேருந்து ஒரு லாபம் வந்துச்சு, அந்த வருமானத்தை எடுத்து நம்ம வேற ஏதாவது பண்ணணும் அப்படின்னு இல்லாமல் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு கடந்த காலம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அந்த வேலையை செய்து முடிப்பதற்கு உண்டான கால அளவு மிக நீண்டமாக இருக்குது. ஒரு நீண்ட கால அளவாக தான் இருக்குது. அதிலிருந்து நீங்கள் எப்படி வெளியில் வர போகிறீங்க? இந்த ஐந்தாம் இடத்திற்கு guru peyarchi ஆன உடனே பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வரப்போகுது. இதனால் வரைக்கும் எந்த அளவுக்கு தடையையும் தாமதத்தையும் இந்த மகர ராசி அன்பர்கள் நீங்கள் சந்திச்சிங்களோ அதுல இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரவேண்டிய பண வரவு எந்த அளவுக்கு பண வரவு வெளியில வராமல் இருக்குதோ, சொந்தக்காரங்களுக்கு கொடுத்துருக்குறீங்க, அவர் நம்பி நீங்கள் கொடுத்தீங்க, ஒரு 2 மாதத்துல கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லி நீங்க கொடுத்தீங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இன்றைய பொழுது வரைக்கும் அது வரல. கிட்டத்தட்ட 3 வருடம் ஆச்சு, அதுல இருந்து பணம் உங்களுக்கு வரல. அது வருமா இல்லை ஏமாத்திடுவாங்களா நம்மளைய? இந்த அளவுக்கு நம்மளுடைய உழைப்புல இருந்து எடுத்த வருமானம் அதை நம்ம யாரையோ நம்பி கொடுத்தோம், அது நமக்கு இன்னும் வராம இருக்கு. இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்களுடைய மனமாகப்பட்டது ஒரு குழப்ப சூழ்நிலையை, யாரை நம்புறது இந்த காலகட்டத்தில், நான் யாரை நம்பி என்னுடைய சேமிப்பை கொடுக்கறது? ஏன்னா நீங்கள் மனைவி கிட்ட பத்திரமா இருக்கும்னு நினச்சி கொடுத்த காசாகப்பட்டது இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உறவினர்களுக்கு அந்த பணமாகப்பட்டது போய் சேர்ந்துருக்கு. இந்த மாதிரியா தேவையில்லாத ஒரு குழப்பம், உங்க குடும்பம் சம்பந்தமாகவே ஒரு குழப்பத்தை சந்தித்த இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இதுல இருந்து வெளிவரக்கூடிய ஒரு சூழ்நிலை, யார்கிட்டலாம் நீங்க பணவரவு எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்களோ, நீங்க கொடுத்த கடன் எல்லாமே வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. பண வரவு அதிகமாக போகுது. அதே சமயத்துல உங்களுக்கு வெளியில கொடுத்த, அதாவது வெளியில கொடுத்த கடன் அளவும் உங்களுக்கு வெளியே உள்ள வரப்போகுது. நீங்க தொழிலில் போட்ட பண முதலீடு எந்த அளவுக்கு முதலீடு போட்டீங்களோ, ஒரு நம்பிக்கையா நீங்க செய்தீங்க இல்லையா, உங்களுடைய உழைப்பை நம்பி ஒரு நம்பிக்கையாக செய்த ஒரு தொழிலாகப்பட்டது இன்றைய காலகட்டத்தில் இந்த gurupeyarchi காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக அது வருமானத்தை கொடுக்க போகுது. ஒரு லாபத்தை நோக்கி தான் உங்களுடைய தொழில் போக போகுது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. இந்த காலகட்டத்தில் வேலை செஞ்சிட்டு இருக்கிற இந்த மகர ராசி அன்பர்களில் உங்களுக்கு அலுவலகத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இந்த அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து வெளிவருவதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு வேலை இந்த gurupeyarchi உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உதவியை செய்தாலும் உங்களுக்கு நல்ல வருமானத்தை கொடுத்தாலும் மகர ராசி அன்பர்கள் நீங்கள் இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டிய ஒரு வேலை என்னன்னா, அலுவலகம் சம்பந்தமாக வேலை சம்பந்தமாக வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய இந்த மகர ராசி அன்பர்கள் நீங்கள் கிருஷ்ணர் வழிபாடு பண்ணணும். எந்த அளவுக்கு கிருஷ்ணர் வழிபாடு பண்றீங்களோ அந்த அளவிற்கு அலுவலகம் சம்பந்தமாக உங்களுக்கு பிரச்சனைகள் குறையும். எந்த அளவுக்கு நீங்க வழிபாடு பண்றீங்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு அலுவலகம் சம்பந்தமாக பிரச்சனைகள் குறையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த கிருஷ்ணர் வழிபாடு பண்ணிட்டு நீங்க போயிட்டு அலுவலகத்தில் வேலை செஞ்சீங்கன்னா நீங்கள் நினைச்சதெல்லாமே நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஒரு மேலதிகாரி கிட்ட போய் ஏதாவது கேட்குறீங்களா, எனக்கு இந்த மாதிரி வருமான உயர்வு வேணும், எனக்கு ஒரு பதவி உயர்வு வேணும், ஏதாவது ஒரு ப்ரமோஷனோ இல்லை இன்க்ரிமெண்ட்டோ எந்த ஆப்ளிகேஷன் வச்சாலும் சரி உங்களுடைய ஆப்ளிகேஷன் அங்கே உயர்ந்த அளவில் மதிக்கப்படும். உங்களுடைய மதிப்பு பார்த்திங்கன்னா அலுவலக ரீதியாக ஒரு பெரிய அளவுக்கு, அதாவது இவன் வேலை செய்கிறான், இவனுக்கு நம்ம கொடுக்கறத விட வேற என்ன நமக்கு அப்படின்னு நினைத்து அந்த மேலதிகாரிகளே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு அங்கே அலுவலக சூழ்நிலையாகப்பட்டது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எப்போ சாதகமாக இருக்கும்? நீங்கள் இந்த மாதிரியான வழிபாடு பண்ணிக்கிட்டு போங்க. உங்களுடைய குலதெய்வத்தை அடுத்து கிருஷ்ணர் வழிபாடு, இந்த மாதிரி வழிபாடு பண்ண பண்ண உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே நல்ல ஒரு சாதகமான ஒரு நிலைமைக்கு வருவதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த மகர ராசி என்பர்களுக்கு. மகர ராசி என்பர்களுக்கு கடந்த காலத்தில் நிறைய விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கு. உங்களுடைய சாதாரண ஒரு சூழ்நிலையே பார்த்தீங்கன்னா இப்போ எந்திரிச்சு மூவ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை, நல்லா தான் இருந்தீங்க, திடீர்னு போய் ஏதோ ஒரு விபத்தின் மூலமாக உங்களை வருமானம் சம்பாதிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களை ஒரு முடக்கி போட்ட மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா யாரோ நம்மளைய கட்டி போட்டாங்க, நம்மளால் எந்த விதமான ஒரு முயற்சியுமே செய்ய முடியல, எந்த விதமான ஒரு அடி எடுத்தும் வைக்க முடியல, என்னால் பணமே சம்பாதிக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில், இந்த gurupeyarchi காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த காலகட்டத்தில் குலதெய்வத்தை வழிபாடு செய்து ஒவ்வொரு மாதமும் குலதெய்வத்திற்காக ஒரு 100 ரூபாய் எடுத்து வைத்தீங்கன்னா இந்த மகர ராசி அன்பர்கள் நீங்கள் அடங்கி கிடந்து, அதாவது முடங்கி கிடந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு நினச்சிருக்கிறீங்களா பார்த்தீங்களா, இது எல்லாமே வெளிவரக்கூடிய ஒரு நேரம். அந்த இடத்திலிருந்து நீங்கள் வெளிவரக்கூடிய நேரமாக தான் இந்த guru peyarchi காலகட்டம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த வழிபாடு முறையெல்லாம் நீங்கள் இதில் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா மகர ராசி அன்பர்கள் இந்த guru peyarchi காலகட்டத்தில் உங்களுக்கு அந்த தெய்வ வழிபாடாகப்பட்டு நீங்கள் கேட்ட வரத்தை கொடுக்க போகுது. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ, எனக்குன்னு ஒரு சம்பாத்தியம் இருக்கணும், எனக்குன்னு ஒரு வருமானம் இருக்கணும், எனக்குன்னு ஒரு சேமிப்பு இருக்கணும், எனக்குன்னு ஒரு சொந்த வீடு இருக்கணும், இப்படி நீங்கள் கேட்கக்கூடிய பிரார்த்தனைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய நேரம். எந்த அளவிற்கு நீங்கள் கேட்டு வழிபாடு பண்ணுறீங்களோ, உங்களுடைய மானசீகமான ஒரு பிரார்த்தனையை வைக்கிறீங்களோ, அந்த அளவிற்கு அந்த தெய்வ வழிபாடாகப்பட்டது உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த மகர ராசி என்பவர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லிட்டு இருக்கிறோம். இது உங்கள் ஜாதகப்படி ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கும். ஏன்னா உங்களுடைய தசாபுத்தி முக்கியமாக பதில் சொல்லும். உங்களுடைய தசாபுத்தி தான் உங்களுடைய பலனை முழுமையாக கணிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதில் கோச்சார நிலவரப்படி உங்களுக்கு guru பகவான் எந்த மாதிரியான சாதகமாக இருக்கிறாருன்றதை நம்ம இப்போ பார்த்தாச்சு. உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணுன்னா நீங்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.